வணக்கம் நண்பர்களே. ரிஷப ராசிக்கு இந்த புரட்டாசி மாசமும் இந்த ஆண்டும் தரும் புதுமைகள் என்ன? ஏன்னா ரிஷபத்தை பொறுத்தளவில் ரெண்டாம் இடத்துலயே குரு உட்கார்ந்திருக்கார். ரிஷபராசி, ரிஷப லக்கணம். நான்காம் இடத்துலயே சுக்கிரன், சந்திரன், வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகம் எல்லாமே அமையக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் தேர்வில் வெற்றி பெற முடியும், வேலைவாய்ப்புக்கு போக முடியும், பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை எட்ட முடியும். உடல் ஆரோக்கியத்தில் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனை வரும். குடும்பத்தில் சின்ன சலசலப்புகள் வந்து மறையும். ஆனால் வாழ்வாதாரம், பொருளாதாரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பை கொண்டு வரும். இதுவரை நான் பணத்துக்காக போராடினேன், காசுக்காக போராடினேன், பொருளாதாரத்துக்காக போராடினேன். அது எல்லாம் இந்த புரட்டாசி மாதம் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.